வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். 10 வயது பள்ளி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு 20 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை. நீலகிரி மாவட்டம் தேவாலா உட்கோட்டம் தேவாலா அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த 1/5/2019 முதல் 17/9/2019 வரையிலான காலத்தில் சேரங்கோடு பகுதியைச் சேர்ந்த 10 வயது பள்ளி சிறுமியை சுப்பிரமணி வயது 25, தகப்பனார் பெயர் கனகராஜ், திருவள்ளுவர் நகர், சேரங்கோடு என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவரது தாயார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தேவாலா அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளியை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். இந்த வழக்கில் புலன் விசாரணை முடிந்து உதகை மகிழா நீதிமன்றத்தில் தேவாலா அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி ராஜேஸ்வரி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை அரசு வழக்கறிஞர் செந்தில்குமார் வாதிட்டார். இந்த வழக்கில் நீதிமன்ற விசாரணை முடிவடைந்து குற்றவாளிக்கு 20 ஆண்டுகள் ஆயுள் தண்டனையும் 15,500 ரூபாய் அபராதமும் விதித்து 19/7/2025 அன்று உதகை மகளிர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தீர்ப்பளித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.